முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தி ரெண்டு லட்சமா ஆக்கும்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி அவர் வந்து ரெண்டு மடங்கா அவர் வாக்கு உயர்றதுக்கான வாக்குகள் பிரகாசமா இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப ஈஸியா பயணம் பண்ணிடுவாரு. அவருக்கு லீடர்ஷிப் இதுலயும் அவரு அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களுக்கான தலைவராக நிற்கிறதுலையும் அவரு உயர்ந்துருவாருங்கிறத நான் தெள்ள தெளிவாகவே நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு மடங்கு வருவோம், சீன மூங்கில் மாதிரி வளருவோம்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இருநூற்றி பத்து நாலுக்கும் அவரு சமூகநீதி பார்வையில கேண்டிடேட் போட்டு கன்ஷிராம் பாணியில நிதிஷ்குமார் பாணியில ஒரு பெரிய அளவுக்கு சமூகநீதி புரட்சியை பண்ணினார்னா நிச்சயமா வந்து சீமானுக்கு வந்து வாக்கு வலிமை முன்ன விட மிகப்பெரிய அளவுக்கு உயரும். ஒரு சமூகநீதி பார்வையில சீமான் நின்னாருன்னா மிகப்பெரிய அளவுக்கு சாதனை படைப்பாரு. நான் உறுதியா சொல்றேன், அவருக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமும் இந்த சமூக நீதி புரட்சியில தான் அவருக்கு வந்திருக்கு. விக்கிரவாண்டியில சொன்ன மாதிரி ரெண்டு மடங்கு வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் கண்டிப்பா வருவாரு. இதை இன்னொருத்தர் காப்பி அடிச்சா கூட ட்ரேட்மார்க் சீமானுக்குங்கிறதுனால சீமானுக்கு தான் அந்த வாக்கு வரும்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எல்லா எலெக்ஷனும் முடிஞ்சிச்சு, சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் எல்லாமே முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி சீமான ஒரு பெரிய லீடரா கருதி மக்கள் ஏத்துக்கிறாங்க. அவர் என் தம்பி விஜய்னு எல்லாம் சொல்லும்போது அவர் லீடர்ஷிப் கொஞ்சம் அடிபடுது. அதை சீமான் கரெக்ட் பண்ணிக்கோங்க தான் என்னோட என்னோட கருத்து. அவர் தான் முடிவு எடுக்கணும். என்னோட கருத்து அதுதான், வெளிப்படையாகவே அதை சொல்லிடுறேன். அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோவா தான் அவரை பார்த்து மக்கள் வாக்களிக்கிறாங்க. அவரோட தலைமை வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ், தமிழ் தேசியம், இது மையமா வச்சு அது நகருது. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், திமுக அண்ணா திமுகவின் தொங்கு சதைகளாக காங்கிரசும் பாஜகவும் இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதை ஸ்ட்ராங்கா அவரு சொல்லி அவரு களமாடுறாரு. காவிரி, கச்சத்தீவு, முல்லை பெரியாறு இந்த மாதிரி பல இஷ்யூகள்ல வந்து மற்ற கட்சிகள் மாறுபட்ட நிலைப்பாடுகளை பல காலகட்டங்கள் எடுக்கும் போது கூட்டணி இல்லாம அவர் துணிஞ்சு நிற்கும் போது அந்த இஷ்யூவை எடுத்து களத்துக்குள்ள நிற்கிறாரு. அதுல அவர் சோர்ந்துடாம அவர் களமாடனா அவரு விக்கிரவாண்டியில சொன்னார் இல்லையா, முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தி ரெண்டு லட்சமா டாக்கும்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி அவர் வந்து ரெண்டு மடங்கா அவர் வாக்கு உயர்றதுக்கான வாக்குகள் பிரகாசமா இருக்குது. நானே இப்ப யாரும் மறுக்க முடியாது, தமிழ்நாட்டுல அந்த சர்வே இந்த சர்வே, இப்ப தேனியில கண்ணன் ஒரு சர்வே பண்ண நாணயமான நண்பர் இருக்காரு, அவரு நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா வந்திருக்கு சார்னு தேனியில சொன்னாரு. அந்த அடிப்படையில் நான் இப்போ சொல்றேன், மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி மக்களவையில சீமான் தன்னோட வாக்கை ரெண்டு மடமா மடங்கு ஆக்குனா சட்டமன்றத்துல மூணு மடங்கு ஆக்குவார் நான் சொல்லியிருந்தேன். எல்லா என்னோட வீடியோ எடுத்து பாருங்க, இதைத்தான் சொல்லியிருப்பேன். ஆனா மக்களவை ஒரு ஒரு இஷ்யூ இல்லாத ஒரு மாநில கட்சிக்கு ரொம்ப மோசமான ஒரு டெரைன். இதுலயே அவர் பயணம் பண்ணிட்டாருன்னா சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப ஈஸியா பயணம் பண்ணிடுவாரு. அவருக்கு லீடர்ஷிப் இதுலயும் அவரு அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களுக்கான தலைவராக நிற்கிறதுலையும் அவரு உயர்ந்துருவாருங்கிறத நான் தெள்ள தெளிவாகவே நான் சொல்லியிருந்தேன். இப்ப நான் வந்து இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச முறை சொல்றேன்னு யாரும் நினைக்காண்டாம் நினைக்காண்டாம்.
சீமானு அதைத்தான் நான் ஆறு புள்ளி எட்டை மூணு மடங்கு ஆக்குவாருன்னு சொல்லியிருந்தேன். சீமான் எட்டு புள்ளி ரெண்டை வந்து ரெண்டு மடங்குக்கு மேல கொண்டு வருவோம்னு விக்கிரவாண்டியில சொல்லியிருந்தாரு. விக்கிரவாண்டியில அவரு ஒரு சதவீதம் தான் கூடியிருக்கிறாரு. விக்கிரவாண்டி அவருக்கு பல பாடத்தை கொடுத்திருக்கோம். பல நிரூபிக்காத விஜய்க்கு வாக்கு வலிமை கிடையாது, அவர் மேல அபிமானிகள் தான் உண்டு, ஓட்டு கிடையாது. அவர் சொல்லி யாரும் ஓட்டு போட மாட்டாங்கிறது விக்கிரவாண்டி அவருக்கு பாடத்தை கொடுத்திருக்கோம். அதனாலதான் ஸ்டாலின் மிகப்பெரிய புத்திசாலியான ஸ்டாலின் விஜய் எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சிஏஏ விஜய் எதிர்ப்புன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன ரசிகர்கள் ஓட்டாவது ஒண்ணாது, விஜய் ரசிகர்கள் சிஏ எதுக்குறாங்க, எங்களுக்கு ஓட்டு போறாங்களா, நாங்க யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மிஸ்டர் விஜய், நீங்க சிஏ எதிர்த்துட்டு போங்க, எங்களுக்கு we don't care about தட்னு அவங்க மக்களவைத் தேர்தலில் களமாடினாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது விக்கிரவாண்டியிலே தெளிவா தெரிஞ்சிருக்கும். அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி அடிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை நிறுத்தின கேண்டிடேட்டுக்கு அதிமுக வன்னியர் வன்னியர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதே அதிமுக வன்னியர்கள் வந்து திமுக வன்னியர் அல்லாதவர்கள் வந்து திமுகவுக்கு பெரிய அளவில் வாக்களிச்சு ரெட்டலை ஓட்டெல்லாம் உதயசூரியனுக்கு போய் பெரிய வெற்றி பெற்றுட்டு அந்த போராட்டத்தை ஆதரிச்சும் அந்த எடப்பாடிக்கு vote transferring capacity, vote controlling capacity, அல்லது ஓட்டர்ஸுக்கு ஜெயலலிதா மேல இருந்த ஒரு பிடிமானம், சீமான் மேல அவர் ஓட்டர்ஸுக்கு ஒரு பிடிமானம் இருக்கு இல்லையா, அப்படி ஒரு பிடிமானம் எடப்பாடிக்கு இல்லாதனால ஒரு ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியல. அது விக்கிரவாண்டியில சீமான் அதை உணர்ந்திருப்பாரு. காட்ஸ் கிரேஸ் சீமான் அதை பழச்சிக்கிட்டாரு. இதுவே ஒரு ஜெனரல் எலெக்ஷன்ல எடப்பாடி கூட கூட்டணி போய் ஹெவி சீட்டு வாங்கிட்டு கூட ஒரு நூறு சீட்டு வாங்கிட்டு கூட கூட்டணி போய் எடப்பாடியால அந்த ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணலன்னா சீமானுக்குள்ள வாக்கு வாக்கு வங்கியே வந்து குறைஞ்சு போயிருக்கும். அப்படி ஒரு நிலைமை வராம காட்ஸ் கிரேஸ் வந்து எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறதும் விஜய்க்கு அபிமானம் தான் இருக்கு ஓட்டு இல்லைங்கிறதும் விக்கிரவாண்டியிலே வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. சீமானுக்கு இது ஒரு பெரிய படிப்பினை பாடம். இதை வச்சுக்கிட்டு அவரு ஆக்சுவலா அந்த இதை வந்து அவரு விக்கிரவாண்டி எலெக்ஷன்லேயே கடைசி கட்டத்திலே அவர் அதை தெளிவா சொல்லிட்டாரு. ரெண்டு மடங்கு வருவோம், சீன மூங்கில் மாதிரி வளருவோம்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இருநூற்றி பத்து நாளுக்கும் அவரு சமநீதி பார்வையில கேண்டிடேட் போட்டு கன்ஷிராம் பாணியில நிதிஷ்குமார் பாணியில ஒரு பெரிய அளவுக்கு சமநீதி புரட்சியை பண்ணினார்னா நிச்சயமா வந்து சீமானுக்கு வந்து வாக்கு வலிமை முன்ன விட மிகப்பெரிய அளவுக்கு உயரும். அதுக்கு வந்து இங்க அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க பின்னாடி நிக்கணும். பசியப்ப ஜாதி முன்னாடி நிக்கணும். புளியப்ப ஜாதியை கண்டு அச்சப்படக்கூடாது. புளியப்ப ஜாதிகள் இவங்க, இவங்களுக்கு திமுக அண்ணா திமுக எல்லாத்திலுமே வந்து பிரியாணி, அவங்களுக்கு நெய்ச்சோறு, biryani, chicken piece, mutton piece எல்லாம் அவங்களுக்கு பொங்க படைக்கிறாங்க. விழுந்து விழுந்து சாப்பிட்டு அவங்க புளியப்பத்துல இருக்காங்க. ஆனா பறையர்கள், தேவேந்திரர்கள், அருந்ததியர்கள், வண்ணார்கள், நாவிதர்கள், குயவர்கள், ஆசாரிமார்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து யாருமே வந்து கஞ்சி கூட கொடுக்காத அளவுக்கு இவங்க பசியப்ப ஜாதியாட்டு அரசியல் அரங்கத்துல அதிகார அரசியல்ல இந்த சமூகங்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்க. அப்ப அந்த புறக்கணிக்கப்படக்கூடிய இந்த சமூகங்கள் பின்னாடி தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று ஒரு ஐயா வைகுண்டர் வழியில ஒரு சமூக நீதி பார்வையில சீமான் நின்னாருன்னா மிகப்பெரிய அளவுக்கு சாதனை படைப்பாரு. நான் உறுதியா சொல்றேன், அவருக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமும் இந்த சமூக நீதி புரட்சியில தான் அவருக்கு வந்திருக்கு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்னாலும் அவருக்கு வாக்களிச்சது மீனவர்கள், பறையர்கள், குலாளர்கள், வேளிர் சமூகம், அந்த சமூகத்தினர் இவங்க தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. சோ இந்த வாக்கு அவர் கன்சாலிடேட் பண்ணக்கூடிய அளவுக்கு தெளிவான பாதையில அவர் போனாருன்னா அடுத்த கட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரு விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல சொன்ன மாதிரி ரெண்டு மடங்கு மேல வாக்கு அவர் வர முடியும். அது வந்து எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்துல தான் மெயினா வருது. அதான் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒண்ணு புள்ளி ஒண்ணு எடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி கையில ரெட்டையில போனும்போது அது இரு ஜாதி கட்சியாட்ட ஆனனால பல ஜாதிகள் வந்து சீமான் முன்னாடியே வந்துட்டாங்க. அதுல upper caste, upper mentality caste இருக்கக்கூடிய பிராமணர்கள், அதுல நாயுடு, ரெட்டி, கொங்கு வேளாள Gounders, they're upper mentality backward caste, Hindu Nadar upper mentality backward caste, இவங்கெல்லாம் வந்து அண்ணாமலை ரூட்ல அங்க போயிட்டாங்க. Hundred percent hundred percent community எளிய நலிந்த பிரிவு மக்கள் சீமான ஐடென்டிஃபை பண்ணி சீமான் கூட வராங்க. யார் சீமான் கூட வராருங்கிறத சீமான ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள முன்னிறுத்தி அவருக்கு களமாறினார்னா அவரு ரெண்டு மடங்கு வாக்கு உறுதியா எடுப்பாருங்கிறது தெளிவாக என்னால சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனா மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி அதை நான் சொல்லியிருக்கிறேன்.
விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல வன்னியரை நிறுத்ததுக்கு பதிலாக தலித்தவர்களை நிறுத்திருந்தா வாக்கு சதவீதம் வேற மாதிரி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை இருக்கு. இதை பத்தி நீங்க
இது ரெட்ராஸ்பெக்டிவா நம்ம சொல்றோம், ஒரு பார்வை தான். அவரு அம்பேத்கர் ராஜன் கூட வந்திருந்தாரு. ஆனா அன்னைக்குள்ள சூழ்நிலையில பறையர் சமூக மக்கள் மத்தியிலையும் கூட என்ன ஒரு உணர்வு இருந்ததுன்னா பாமகவை தோக்கடிக்கணும்னு ஒரு உணர்வு போலரைசேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தது. அப்படி வந்து நம்ம கட்சி பறையர் சமூகம் ஜெயிக்காதுன்னு நினைச்சு அவங்க போட்டுட்டாங்கன்னா அது திமுகவுக்கே போட்டுட்டாங்கன்னா சிக்கலாகிற ஒரு அச்சமும் இருந்தது. நம்ம ரெட்ராஸ்பெக்டிவா தான் அந்த விஷயத்த சொல்றோம். வன்னியர் கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் தான், அந்த சகோதரி நல்லா களமாடினாங்க, வெரி குட் கேடர். அவங்க வந்து நாம் தம் நாம் தமிழர்ல அவங்க ஒரு வளர்ச்சி பாதையில போக வேண்டிய ஒரு சகோதரி தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லாமே ஜாதி அடிப்படையில் நம்ம பார்க்க கூடாது. ஆனா ஓட்டிங் பேட்டர்னை கடைசியா பாத்தீங்கன்னா பத்து பறையர்கள் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா ஒரு வன்னியர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. கிடைச்ச ஓட்டுல பெரும்பகுதி ஓட்டு பறையர் ஓட்டுகளா தான் வந்திருக்குது. அது தெள்ள தெளிவா நமக்கு அது தெரியுது. அஞ்சரை சதவீத வாக்கா,
அஞ்சு புள்ளி அஞ்சு சார்.
அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு, அதுல ரெண்டரை சதவீத வாக்கு வர பறையர் சமூக வாக்குன்னு தான் சொல்றாங்க. ஒரு ஜீரோ புள்ளி நாலு அல்ல ஜீரோ புள்ளி அஞ்சு தான் வன்னியர் சமூக வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் அரங்கத்துக்குள்ள நம்ம நம்ம கூட யார் நிப்பா, நமக்கு யார் நிப்பா, அவங்களுக்கு ஆதரவான ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்துதான் ஒரு அரசியல் இயக்கம் மேல எழும்பி வர முடியும். டாக்டரையா இன்னும் வர ஒரு அரசியல் சக்தியா இருக்கிறாருன்னா இப்பதான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொஞ்சம் மாட்டிக்கிட்டாரு, பத்து புள்ளி அஞ்சுல இருக்காருன்னா வன்னியர் அவருக்கு ஓட்டு போடுறாங்க, வன்னியருக்கு அவருக்கு உறுதியானவரா இருப்பாரு, வன்னியருக்கு அவரு தனி ஒதுக்கீடு கேட்டு போராடுவார். வன்னியருக்கு உறுதியான மிகப்பெரிய தலைவரா இருக்கிறனால தான் இன்னைக்கும் விக்கிரவாண்டியில அவர் ரெண்டாவது வந்து மீண்டும் வன்னியருக்காக பத்து புள்ளி அஞ்சு போராட்டம்னு எடுத்து அவரு தன்னோட வாக்கு வங்கி அவர் ஸ்டடி பண்றாரு. அப்ப அதே டாக்டர் ராமதாஸ் தான் பாடம் படிக்கணும். உங்களுக்கு ஓட்டு போட்டது பறையர்கள் ஜாஸ்தின்னா, உங்களுக்கு ஓட்டு போட்டது மண்பாண்டம் செய்யக்கூடிய குலாளர் சமூக மக்கள் ஜாஸ்தின்னா, அந்த மக்களுக்கு நீங்க தேடி தேடி ஒரு ரெண்டு கேண்டிடேட் பிரதித்துவம் கொடுக்கணும். அந்த மக்களுக்கான அரசியலை நீங்க பண்ணணும். அந்த மக்களுக்கான அரசியலை திராவிட கட்சிகள் யாரும் பண்ணல. ஜெயலலிதாவை அந்த மக்கள் நம்பினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த மக்கள் நம்ப தயாரா இல்ல. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் உங்க லீடர்ஷிப்ல வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல சீமான் பக்கம் வராங்க. அந்த மாதிரி சமூகங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்குள்ள அரசியல் அதிகாரத்தை கொடுத்து நீங்க களமாடுவீங்கன்னா உங்களுக்கு வந்து விக்கிரவாண்டியில சொன்ன மாதிரி ரெண்டு மடங்கு வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் கண்டிப்பா வருவாரு. இதை இன்னொருத்தர் காப்பி அடிச்சா கூட ட்ரேட்மார்க் சீமானுக்குங்கிறதுனால சீமானுக்கு தான் அந்த வாக்கு வரும்.
நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா இடங்களுமே பரவலாக மட்டுமே ஓட்டு வாங்குறாங்க. ஒரு இடத்துல வந்து அதாவது ஏதாவது ஒரு தொகுதியில ஜெயிச்சோ இல்ல இன்னொரு தொகுதியில வந்து அதிகமான வாக்குகள் அப்படின்னு போயிட்டு முன்னிலையில வந்த மாதிரி எதுவும் காட்டல. எப்பயுமே வந்து பரவலான இருக்கு, வாக்கு மட்டும் அதிகரிச்சுட்டு இருக்கு. ஆனா வெற்றியை மட்டுமே எப்பயும் நெருங்குற நிலைமையில வரமாட்டேங்குது.
எல்லாருக்கும் தெரியும் சீமான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். இப்ப நான் சீமானை பற்றி பேசும்போதே நாடார் சீமானை ஆதரிக்காம தான் பின்னோட்டம் விடுறானுங்க. ஆனா நாடார் பகுதியில சீமானுக்கு என்ன தனிப்பட்ட செல்வாக்கு ஏதாவது இருக்கா? இல்ல. வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல தமிழ் தேசியம்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸ கை தூக்கி விடுற வேலையை சீமான் பாக்குறாரு. அவர் எந்த சமூகங்களை கை தூக்கி விட நினைக்கிறாரோ அந்த சமூகங்கள் சீமானை கை தூக்கி விடும். அதுதான் சீமான் இன்னைக்கு சொல்ல போக முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்குள்ள களம் தான், கூட்டணி போகக்கூடிய களம் இல்ல. திமுக அணிக்கு நாம் தமிழர் தேவையில்லை. திமுக அணிக்கு நாம் தமிழர் தேவையில்லை. இன்னும் அவங்கள்ட்ட அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டு ஆப்ஷனை ஓபன் பண்ணவங்க தான் தேமுதிகவும் புதிய தமிழகம். சோ அவங்களுக்கு தேவையில்லை, வெற்றியில இருக்காங்க. கூட்டணின்னு சொன்னா எட்டு சதவீத நாம் தமிழர், இருபது சதவீத எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி போகலாம். எட்டு இருபதுன்னு பங்கு வைக்க முடியாது. அவர் கீழே வரக்கூடிய எட்டு, சீமான் மேல போகக்கூடிய எட்டு, சீமான் ஜம்பிங் எயிட், அவரு டிக்ளைனிங் டுவெண்ட்டி. அப்போ அதுக்கு தக்கன சீட்டு பங்கு வச்சாலும் அவரால ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி நாம் தமிழர் கொடுக்க முடியுமாங்கிறது பெரிய கொஸ்டின் ஆகுது. அவரால நாம் தமிழருக்கு யாருக்குமே அவரால ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. தேமுதிக ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. விருதுநகர் ஓட்டு விஜயகாந்த் சிம்பதி ஓட்டு, மத்திய சென்னையில சிங்கிள் டிஜிட், கடலூர்ல விழுப்புரம் சிதம்பரத்துல அதிமுக எடுத்த ஓட்டை கடலூர்ல எடுக்க முடியல தேமுதிக. அப்போ அப்படி பார்க்கும்போது திருவள்ளூர்ல தேமுதிக வாக்கெடுக்க முடியல. இது எஸ்டிபிஐ வந்து வின்னபிலிட்டி வரல, டெபாசிட்டுக்கு தான் திணற வேண்டியது இருந்தது. அடுத்து கிருஷ்ணசாமிக்கு விழுந்த ஓட்டு பாதி ஓட்டு தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு, மீதி ஓட்டு நாயுடு சமூக மக்கள் ஓட்டு. அதிமுக ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்கு தான் கிருஷ்ணசாமிக்கு டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்திருப்பாங்க. அப்போ இருபது சதவீத வாக்கு எடுக்கக்கூடிய அதிமுக அதுல கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பத்து சதவீதத்தை கூட டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. அப்போ ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அவர் நூறு சீட்டு அவரோட கூட்டணி வச்சாலும் ஒரு சீட்டுமே அங்க வெற்றி வாய்ப்புக்கு வந்து கேள்விக்குறியா தானே இருக்கு. அர்த்தமேட்டிக் நம்ம பார்க்கும்போதும் கடந்த கால நிகழ்வுகளை பார்க்கும்போதும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு இல்ல, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு பார்க்கும்போது அவரோட கூட்டணி வச்சு என்ன பலன் வந்துட போகுது? சோ எட்டை வந்து பதினாறு ஆக்கிக்கிட்டு இருபத்தி முப்பத்தொன்னுல நம்ம தலைமையில கூட்டணி வருமாங்கிறத பார்த்து கூட சீமான் போகலாம். அதுதான் சீமானுக்கு கரெக்டா இருக்கும். சீமானுக்கு உள்ள ஓட்டு அவருக்கு லீடர்ஷிப்புக்கான ஓட்டு. அந்த லீடர்ஷிப் இன்னொருத்தர் சபார்டினேட்டா போனா அது எடுபடுமாங்கிறது கேள்விக்குறி. அப்ப இப்போ யாராவது சபார்டினேட்டா வந்தா விஜய் சீமான் சொல்லக்கூடிய சீட்டுக்கு வருவாருன்னா சேர்த்துக்கலாம், அது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்ல. அவர் சிஎம் கேண்டிடேட்டா அனுப்பாருன்னா நின்றுட்டு போட்டுன்னு விட்டுறலாம். ஏன்னா அவர்கிட்ட இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட்டே கிடையாது. அவரு அவர் அவர் பார்வர்டு விட்டுட்டு போயிடலாம். சோ இருநூத்தி பத்து நாலுலயும் தனிச்சு போட்டிங்கிற அந்த புள்ளியில இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட்டை தயார் பண்ணி சமூக நீதி அடிப்படையில தயார் பண்ணி பசியப்ப ஜாதிகளுக்கு முன்னுரிமைன்னு களத்துல நின்று சீமான் நின்னா ரெண்டு மடங்கு அவரு அவர் சொன்ன மாதிரி வாக்கு பலத்தை கண்டிப்பா உயர்த்த முடியும். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதுல சீமான் தயங்கக்கூடாது, மன வலிமை இழக்கக்கூடாது, ஸ்ட்ராங்கா நின்று களமாடணும்.